Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு Bachelor recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸ் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய், இது பார்த்திங்கன்னா நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஜீரா ரைஸ் வந்து நெய்யில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நெய் சேர்த்துருக்கேன். நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஜீரா வந்து 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த ஜீரா ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, அதே சமயத்தில் இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துடலாம். காரம் எவ்வளவோ நீங்கள் தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அந்த பச்சை மிளகா சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துடலாம். அப்போ டக்குன்னு நமக்கு அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு கலருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா ரெடி ஆகிருப்பாருங்க. நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு அரிசி செஞ்சுருக்கேன் நான். 2 கப்பு அரிசிக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பாஸ்மதி ரைஸில் நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் சாதத்தை போட்டு கலந்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு ஜீரா ரைஸு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இதை செஞ்சிடலாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நார்மல் ரைஸ்னால் ஒரு கப்பு 2 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்துட்டு இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துடலாம். கடைசியாக உப்பு சேர்த்துட்டு இதை கலரி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஜீரா ரைஸு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான். அதே சமயத்தில் உங்களுக்கு இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதில் ரைத்தா, ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி இந்த மாதிரி எது வேணால் இதில் சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே நான் வந்து என்னோடய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லா சாம்பார்லேருந்து எல்லாமே எல்லா ரெசிபியும் நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் எது வேணால் பார்த்துக்கலாம். என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.